இலக்கணத்தில் சொற்கள் நான்கு வகையாக பிரிக்கப்படுகின்றன. இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். இயற்சொல் என்பது கல்லாதவர்களும் கற்றவர்களும் பயன்படுத்தக்கூடிய சொல். திரிசொல் என்பது கற்றவர்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய சொல். திசைச்சொல் என்பது தமிழகத்துக்கு அப்பால் வழங்கக்கூடிய திசைகளிலெல்லாம் இருக்கக்கூடிய மொழிகளிலிருந்து வரக்கூடிய சொல். வடசொல் என்பது வடமொழியில் இருக்கக்கூடிய சொல்லை பயன்படுத்துவது. இந்த வடசொல் ரெண்டு வகைப்படும். ஒன்று தற்சமம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது டிஎன்பிஎஸ்க்கு மட்டும் இல்லை, ஐஏஎஸ்க்கே கேட்குறாங்க. தற்சமம் அப்படின்னு பேர், இன்னொன்று தற்பவம்னு பேர். அதாவது வடமொழி வார்த்தையை அப்படியே பயன்படுத்தினோம்னா அது தற்சமம் அப்படின்னு பேர். வடச்சொல்லில் உள்ள வார்த்தையை தமிழில் அப்படியே பயன்படுத்தினோம்னா அது தற்சமம் அப்படின்னு பேர். இப்போ கமலங்கிறத நம்மளும் கமலம்னு பயன்படுத்துகிறோம். மேரு என்பதை நம்மளும் மேரு அப்படின்னு பயன்படுத்துகிறோம். காரணம் அப்படிங்கிறத நம்மளும் காரணம் அப்படின்னு பயன்படுத்துகிறோம். தற்பவம் அப்படின்னா வடமொழி வார்த்தையை தமிழ் வழிப்படுத்துறது. இப்போ புஷ்பம் அப்படிங்கிறத புட்பம் அப்படிங்கிறது, லட்சுமி அப்படிங்கிறத இலக்குமி அப்படிங்கிறது, வருஷங்கிறத வருடம் அப்படிங்கிறது. எனவே நான்கு சொல்லான வட சொல்லில் தற்சமம் தற்பவம் என்று இரண்டு வகை பிரிவு இருக்கிறது. வடச்சொல்லை அப்படியே தமிழில் பயன்படுத்தினால் அதற்கு தற்சமம் என்று பெயர். வடச்சொல்லை தமிழுக்கு ஏற்றவாறு எழுத்துக்களை பயன்படுத்தி நாம் பயன்படுத்தினால் அதுக்கு தற்பவம் என்று பெயர். நன்றி, வணக்கம்.